இன்றைக்கி யாரை பார்த்தாலும் cancer. இது பாவத்தில் வர்ற வியாதி. அதுக்கு கர்ம ரோகம்னு பேர். மற்ற ரோகத்துக்கெல்லாம் ஜென்ம ரோகம்னு பேர். ஆனால் அந்த பாவத்தில் வர்ற வியாதி தான் cancer. இது முதல்ல எங்கே நுழையும் தெரியுமா? நம்மளுடைய எலும்பில் தான் நுழையும் இந்த cancer. ஃபஸ்ட்டு எலும்பு. ஏன்னா இந்த எலும்பு தான் நான் சொன்னோம் இல்லையா, சூரியனுடைய கண்ட்ரோல் உள்ளது. அது மட்டும் கிடையாது, ராகுவுடைய கண்ட்ரோல்லையும் வரும். ஏன்னா சூரியனுக்கு அப்பான்னு பேர், ராகுவுக்கு அப்பாவளி முன்னோர்கள் பிதிர்பிதாமகின்னு பேர். அப்போ அந்த எலும்பு தான் முன்னோர்கள் சம்மந்தப்பட்டது. அப்போ முன்னோர்களுடைய பாவம் அந்த டிஎன்ஏல இருக்கும். அப்போ முதல்ல என்ன பண்ணணுன்னா அந்த cancer வியாதி அந்த எலும்புக்குள்ளே தான் வரும். வந்து அந்த டிஎன்ஏல போய் உட்காந்து அந்த அந்த வியாதி அந்த பாவத்தை உடைய பனிஷ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கு வந்திருக்கு. அதனால் அது முதல்ல உள்ள எலும்பில் நுழையிறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டோம்னா அதை குணப்படுத்திடலாம். இந்த கர்ம ரோகத்தை ஒருத்தருடைய ஜாதகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம். அவளுக்கு cancer வருமா வரலையான்னு வராதான்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆரம்பத்திலேயே கண்டுபிடிக்க ஜோசியத்தின் மூலமே கண்டுபிடிக்கலாம்.